வணக்கம். Pollachi Today செய்தி தொகுப்புகள். பொள்ளாச்சியில் நடைபெற்ற சாலை பணியாளர்களின் சங்க கோட்ட மாநாட்டில் மாநில நெடுஞ்சாலை ஆணையத்தை ரத்து செய்ய வேண்டும் என்பன உட்பட பல்வேறு கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டன. தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கத்தின் ஒன்பதாவது கோட்ட மாநாடு பொள்ளாச்சி வங்கி ஊழியர் சங்க கட்டிடத்தில் நடந்தது. கோட்ட தலைவர் வெற்றிவேல் தலைமையில் நடைபெற்ற இம்மாநாட்டுக்கு கோட்ட துணைத் தலைவர் வீரமுத்து வெள்ளியங்கிரி, கோட்ட செயலாளர் ஜெகநாதன், பொருளாளர் சின்னமாரிமுத்து ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநாட்டில் சாலை பணியாளர்களின் நாற்பத்தி ஒன்று மாத பணி நீக்க காலத்தை சென்னை உயர்நீதிமன்ற ஆணைப்படி பணிக்காலமாக முறைப்படுத்தி ஆணை பிறப்பிக்க வேண்டும். சாலை பணியாளர்களில் இறந்தோரின் குடும்ப வாரிசுகளுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமனம் கேட்டு விண்ணப்பித்தவர்களுக்கு பணி வழங்க வேண்டும். மாநில நெடுஞ்சாலை ஆணையத்தை ரத்து செய்து அரசே நெடுஞ்சாலைகளை பராமரித்து கிராமப்புற இளைஞர்களை சாலை பணியாளர்களாக நியமிக்க வேண்டும். சாலை பணியாளர்களுக்கு தொழில்நுட்ப கல்வித்திறன் பெறாத ஊதியம் உயர்த்தி வழங்க வேண்டும் என தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இவ்வாறு மாநாட்டில் பங்கேற்ற மாநில தலைவர் பாலசுப்ரமணியன் பேசினார்.
நெடுஞ்சாலைத்துறையில் பணியாற்றுகின்ற சாலை பணியாளர்கள் தமிழகம் முழுவதும் உட்கோட்ட கோட்ட மாநாடுகள் என்பது நடந்திருக்கு. பொள்ளாச்சி கோட்டம் சார்பில் குடும்பத்தோடு மாநாடுங்கிற அடிப்படையில் காலையில் பேரணியோடு இந்த மாநாடு என்பது நடைபெற்று கொண்டிருக்கு. நாற்பத்தோரு மாதம் பணி நீக்க காலத்தை பணிக்காலமாக அறிவிக்கணும்னு உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தும் கூட தமிழக அரசாங்கம் மேல்முறையீடு செய்திருக்கிறதை அனுமதிக்க முடியாது. மீண்டும் பணிக்காலமாக நீதிமன்ற தீர்ப்படிப்படையில் அமுல்படுத்த வேண்டும். நெடுஞ்சாலைத்துறையில் நெடுஞ்சாலைத்துறை ஆணையம் அமைத்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் அமைத்திருக்கிறாங்க. ஆணையம் அமைத்திருக்கக்கூடியதுங்கிறது மிக அற மக்களுடைய சாலைகளை டோல்கேட் அமைப்பதற்கான ஏற்பாடுகளை இருநூத்தி பதிமூணு டோல்கேட் வர இருக்கு. ஆகவே வழிப்பறி கொள்ளை போல வசூல் பண்ணுவதற்கு அனுமதிக்க கூடாது. நெடுஞ்சாலைத்துறை ஆணையத்தை தமிழக அரசே ஏற்று நடத்தணுங்கிறத வலியுறுத்தி இன்னைக்கு நெடுஞ்சாலைத்துறையில் வாரிசுகளுக்கு வேலை வேலை வேலைங்கிறது எல்லா துறைகளிலும் கொடுக்கக்கூடிய நடைமுறை இருக்குது. சமீபத்தில் நீதிமன்ற தீர்ப்பும் கூட மூணு வருஷத்துக்குள்ள வாரிசுக்கு வேலை கொடுக்கணுங்கிறான். பத்தொம்போது வருஷமாக நெடுஞ்சாலைத்துறையில் சாலை பணியாளர்களுடைய வாரிசுகளுக்கு என்பது பணியை கொடுக்காம இருக்கக்கூடிய சூழலில் தான் இந்த மாநாட்டை நடத்துகிறோம். ஆகவே தமிழக அரசாங்கம், தமிழகத்துடைய முதலமைச்சர் எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்ற.
லோக் அதாலத் எனப்படும் மக்கள் நீதிமன்றத்தில் தொள்ளாயிரத்தி ஐந்து வழக்குகளுக்கு தீர்வு காணப்பட்டது. நீதிமன்றத்தில் இருக்கும் நிலுவையில் உள்ள வழக்குகளில் சம்பந்தப்பட்ட இரு தரப்புக்கும் இடையே சமரச தீர்வு ஏற்படுத்தும் வகையில் லோக் அதாலத் என்னும் மக்கள் நீதிமன்றம் ஏற்படுத்தப்பட்டது. நீதிமன்றத்துக்கு அப்பாற்பட்ட சில பிரச்சனைகளுக்கு பேசி தீர்வு எட்டுவதால் வழக்கு தொடுப்பவர்களுக்கு குறைந்த செலவில் விரைவாக தீர்வு கிடைத்து வருகிறது. அதன்படி பொள்ளாச்சி சார்பு நீதிமன்றத்தில் லோக் அதாலத் என்னும் மக்கள் நீதிமன்றம் நடைபெற்றது.
கோவை மாவட்ட நீதிமன்றத்திலிருந்து உயர் நீதிமன்ற நீதிபதி ஜெகதீஷ் சந்திரா அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. சார்பு நீதிபதி மணிகண்டன் முன்னிலையில் குற்றவியல் நீதித்துறை நடுவர் சரவணகுமார், முதன்மை மாவட்ட உரிமையியல் நீதிபதி திருமதி சுஜாதா, குற்றவியல் நீதித்துறை நடுவர் பிரகாசம், மாவட்ட கூடுதல் உரிமையியல் நீதிபதி பிரகாசம் ஆகியோர் நடத்திய சமரச தீர்வில் தொள்ளாயிரத்தி அஞ்சு வழக்குகளுக்கு ரூபாய் ஆறு கோடியே எழுபது லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு இழப்பீடு என தீர்வு காணப்பட்டது. வழக்கறிஞர் சங்க தலைவர் துறை வழக்கறிஞர்கள் டிரைவிங் வெங்கடேஷ், வேலூர் மயில்சாமி, மதிசேகர், அருள் பிரகாஷ் சந்திரசேகர் மற்றும் வழக்கறிஞர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். செய்தி தொகுப்புகள் இத்துடன் நிறைவடைகிறது. மேலும் தொடர்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.